ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கண்யர் சுவாதி போம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீசம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீசம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜ நூற்றந்தாதியின் தனியன்களை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் வருக வருகவென்று அடியேன் இப்பதிவிலே வரவேற்கின்றேன். அடுத்து சொல்லப்படுகின்ற தனியன் அமுதனாருடைய அன்பர் ஒருவரால் செய்யப்பட்ட தனியன். சொல்லின் தொகை கொண்டு உனதடி போதுக்கு தொண்டு செய்யோம் நல்லன்பர் ஏத்தும் உன் நாமம் எல்லாம் எந்தன் நாவினுள்ளே அல்லும் பகலும் அமரும் படி நல்கு அருசமயம் வெல்லோம் பரம ராமானுசா இது என் விண்ணப்பமே. சொல்றாரு. அது ஒரு சொற்கள் சொல்லணும்னா எண்ணிக்கை வைத்துக்கொண்டு அதனுடைய ஒளி கூட்டத்தை வைத்துக்கொண்டு இப்படிதான் இருக்கணும். அது அதாவது ஒரு சொல் பூ மண்ணு மாது பொருந்திய மார்பன் அப்படின்னு ஒரு அடி வருது. அதில் மார்பன் பூ மண்ணு மாது அப்படின்னு பல சொற்கள் வருகின்றன. இந்த சொற்களை இந்த இடத்துல தான் வைக்கணும். அப்படி அந்த ஒளி கூட்டம் இது இப்படித்தான் உச்சரிக்கணும். இந்த சொற்களோடு இந்த சொல்லை சேர்க்க வேண்டும், அப்பொழுதுதான் இது பொருள் தரும் அப்படின்னு சொல்லின் தொகை கொண்டு அந்த ஒளிக்கூட்டத்தை கொண்டு உனது அடிப்போதுக்கு தொண்டு செய்யும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வாறு உன்னை துதித்து கொண்டுன்னு அர்த்தம். ஒரு சொல் சொன்னாலோ ஒரு சொல் எழுதினாலோ அந்த சொல்லுக்கு அந்த ஒளிக்கூட்டத்தை கொண்டு எவ்வாறு அதை உச்சரிக்க வேண்டுமோ அவ்வாறு உச்சரித்து உன்னுடைய தேவரீருடைய திருவடி தாமரைகளுக்கு தொண்டு செய்கின்ற வாக்கே பணியாக அந்த சொற்களால் துதிக்கின்ற கைகளால் செய்யக்கூடிய தொண்டு அல்ல, இது வாக்கால் செய்யப்படும் தொண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மீது பாடல்களை இயற்றுவது, அவரை புகழ்ந்து பாடல்களை சொல்லுவது, அவரை புகழ்ந்து வாழை திருநாமம் எழுதுவது, இப்படி அந்த மாதிரி தொண்டு செய்கின்ற பல அரிய கவிதைகள் இயற்றுகின்ற நல் அன்பரேத்தும், அதாவது நல்லார் பரவும் அப்படின்னு சொல்றாப்புல நல்ல அன்பர்கள், உண்மையான தொண்டர்கள், பலனை பற்றி சிந்திக்காம இருக்கின்றவர்கள், அவர்கள் உன்னை போற்றி புகழ்கிறார்கள். நல் அன்பர் ஏத்தம் உன் நாமம் எல்லாம், உன்னுடைய பக்தி பரவசத்தாலே புகழப்படுகின்ற உன்னுடைய தேவரீருடைய திருநாமங்கள் எல்லாம், எல்லா நாமங்கள் உடையவர், ராமானுஜர், அண்ணன், கோயில் அண்ணன், இந்த மாதிரி தேசிகேந்திரன், சுவாமி, இப்படி ராமானுஜருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. எல்லா பெயர்களும் உன் நாமம் எல்லாம், எல்லா பெயர்களும் திருநாமங்கள் எல்லாம் எந்த நாவினுள்ளே, என் நாக்குல அத்தனை திருநாமங்களும் குடியிருக்கணும். எப்படின்னு கேட்டா, திரு தினம் சொல்லணும். அந்த திருநாமங்களை நான் வந்து தினமும் சொல்லணும், அந்த என் நாவால் சொல்லணும். அப்போ அந்த திருநாமங்கள்லாம் எங்க இருந்தாதான் சொல்ல முடியும்? நாக்கிலேயே உட்காந்து குடியிருக்கணும். நாக்குல குடி இருந்தாதான், ஒரு வீடுன்னு எடுத்துட்டா அந்த வீட்டுக்குள்ள குடியிருக்கிறவங்க யாருன்னு கேட்டா இன்னாரெல்லாம் குடியிருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம். குடியே இல்லாத ஒரு வீடு இருக்கு, பூட்டி கிடக்குது. யார் இந்த வீட்டுல குடியிருக்கா? யாரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, சொல்றோம் இல்லை. அந்த மாதிரி இந்த என்னுடைய நாக்கிலே, நாக்கு என்ற வீடுன்னு வச்சுக்கலாம், இதுல குடியிருக்கின்ற அல்லும் பகலும் அமரும்படி நல்கு. ராத்திரியும் பகலும் சரி, என் நாக்குல உன் திருநாமங்கள் எல்லாம் உக்காந்துருக்கணும் அங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சொல்லிட்டே இருப்பேன். யார் உட்கார்ந்துருந்தாங்களோ அவங்களால தானே பேச முடியும். யாருமே இல்லாத இடத்துல யார் பேசுவா? அதனால இந்த என் நாக்குக்குள்ள, என்னுடைய வாய்க்குள்ள உன்னுடைய திருநாமங்கள் அனைத்தும் ராத்திரியும் பகலும் இருந்துட்டே இருக்கணும். அதற்கு நீ நல்க வேண்டும், அதுக்கு அருள் புரியணும். எப்பவுமே நான் உன்னை அழைத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அருசமயம் வெல்லும் பரம. அருசமயங்கள் சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மதம் சொல்லப்படுகின்ற ஆறு சமயங்கள், அவற்றையெல்லாம் வெல்லுகின்ற பௌத்த மதம், ஜெயின மதம், இவற்றை எல்லாம் ஆறு சமயங்களையும் வெல்லுகின்ற, அவங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு தவறான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் புறந்தள்ளுகிறார்.
அவற்றையெல்லாம் ஜெயிக்கிறார். அதனால அரு சமயம் வெல்லும் பரம, அவற்றையெல்லாம் வெல்லுகின்ற பரமனே, பரமாத்மாவே, ராமானுஜா, இது என் விண்ணப்பமே. இது என்னுடைய விண்ணப்பம். உங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறேன். என்ன கோரிக்கை? இரவும் பகலும் எந்த நாவினுள்ளே உன்னுடைய திருநாமங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் அவற்றை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நீ எனக்கு அருள் புரிய வேண்டும். அப்படி நிரந்தரமா நாக்குல குடியிருக்கணும். அது மட்டும் இல்லாம நல்லன்பர் ஏத்துகின்ற நல்ல அன்பராக இருந்து நல்ல சிஷ்யனாக இருக்கின்ற இந்த திருவரங்கத்து அமுதனார் இயற்றிய இந்த நூற்றி எட்டு அந்தாதி பாடல்களும்னு அர்த்தம். அத்தனை திருநாமங்கள் சொல்லும் போது அவருடைய திருநாமங்கள் எல்லாமும் சொல்லணும். அதே நேரத்துல இந்த நூற்றி எட்டு முறை இந்த திருநாமத்தை நான் சொல்ல வேண்டும். உன்னுடைய நல்ல அன்பராக இருக்கின்ற, நல்ல சிஷ்யனாக இருக்கின்ற திருவரங்கத்து அமுதனார் இயற்றிய இந்த அந்தாதி பாடல்களை என் நாவிலே நிரந்தரமாக இருக்கும்படியாக நீ அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பொருள்பட ஒரு அன்பர் ஒரு தனியன் செஞ்சிருக்கார். சொல்லின் தொகை கொண்டு உனதடி போதுக்கு தொண்டு செய்யோம் நல் அன்பர் ஏத்தும் உன் நாமம் எல்லாம் எந்த நாவினுள்ளே அல்லும் பகலும் அமரும்படி நல்கு அருசமயம் வெல்லும் பரம ராமானுசா இது என் விண்ணப்பமே. அடுத்து வருகின்ற தனியன் சோமாசி ஆண்டான் என்ற அன்பர் அருளி செய்தது. இனி என் குறை நமக்கு எம்பெருமானார் திருநாமத்தால் முனி தந்த நூற்றெட்டு சாவித்திரி என்னோ நுண்பொருளை கனி தந்த செஞ்சொற்கலித்துறை அந்தாதி பாடி தந்தான் புனிதன் திருவரங்கத்தமுதாகிய புண்ணியனே. இதுல என்ன சொல்றாருன்னா, இனி எந்த குறையும் நமக்கு கிடையாது. இந்த காணுகின்ற உலகம் இந்த உலகம், காணாத உலகம் மேலுலகம், பரமபதம். இந்த காணுகின்ற உலகத்துல வந்து சொன்னாலே வாய் அமுதம் பறக்கும். ராமானுஜன் என்று சொல்லுமின் இந்த திருவரங்கத்து அமுதனார் வாயிலிருந்து ஒரு அமுதம் உண்டாயிருக்கு. இவரும் ராமானுஜன் தான் வச்சுக்கணும். அதனால காணுகின்ற சுகம் உண்டு. இங்கே இது கண்ணால காணலாம், வாயால பா பாடலாம்.
வீடு பேற்றுக்கு காரணமாக இருக்கின்றது காணாத உலகத்தினுடைய பயன்பாடு. இது காணுகின்ற உலகத்தின் பயன்பாடு, அது காணாத உலகத்தின் பயன்பாடு. அதனால இனி என்ன நமக்கு குறை இருக்கு? இந்த உலகத்துல இருக்கா வரையிலும் இனி நமக்கு எந்த குறையும் இல்லை. எம்பெருமானார் திருநாமத்தால் அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜன் என்ற திருநாமம், அந்த திருநாமத்தாலேயே நம்பெருமாளான நாராயண நாமத்துக்கூட ஒரு குறையுண்டு. ஆனா இந்த திருநாமத்திலே ஒரு குறையும் கிடையாது. நாராயணன் நாமம் வந்து பந்தத்துக்கு காரணமா இருக்கு. ஆனா எம்பெருமானாருடைய திருநாமம் வீடு பேற்றுக்கே காரணம். அதனால இதுல எந்த குறையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திருநாமத்தால் இந்த பாடல் இயற்றப்பட்டு இருக்கிறது. முனி தந்த நூற்றி எட்டு சாவித்திரி என்னும் நுண்பொருளை. முனி அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்துல பிரம்ம முதல் வித்தாய் முனியே அப்படின்னு சொல்லுவாங்க. அது எம்பெருமானத்தான் சொல்லுது. பிரம்மாவை வந்து தோற்றுவிச்சு வேதத்துக்கு பிரதானமாக இருக்கின்ற காயத்ரி மந்திரத்தை பிரணவ பூர்ணமாக உபதேசித்தார். அது நூத்தி எட்டு முறை சொல்றாங்க. அது நுண்பொருள் என்ன? அதுல வந்து அன் அன்னையாக இருப்பது பிரணவம். அதுல அகாரம் அப்படிங்கிறது எம்பெருமானை குறிக்கும். உ உகாரம் பிராட்டியை, மா என்கின்ற மகாரம் அடியாரை குறிக்கிறது. ஆ உ மா இந்த மூன்று ஒளியும் சேர்ந்து பொருள் சுவையோட இருக்கு. அதே போல இவர் ராமானுசன் பிரணவம் அடியானின் பெருமையை பேசும் அந்த நுண்பொருளாம் ராமானுசன் என்றே பாட்டுதோறும் பேசப்படுகிறது. ஊவானவர் உடையவர். இறையவனுக்கு தன் நாமத்தை காட்டிலும் தன் அடியார் நாமமே ரொம்ப விருப்பம். அதனால உடையவர் ஓ. காயத்ரி சொல்றாங்க தத்ச விதுர்வரேண்யம் அப்படின்னு சொல்லும்போது காயத்ரி மந்திரத்துல சூரிய மண்டலத்துல ஊடு ஊடுருவி உள்ள நாராயணனை குறிக்கிறது. அதே போல அவை தன்னொடும் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் அப்படின்னு சொல்றதுனால இவருடைய வடிவம் சிவந்ததா இருக்கு. இவர் ராமானுச திவாகரன்னு பேர் இவருக்கு. கடலளவாய சுடர் ஒளியால் கடலளவாய சுடர்மிக்க தன்னுடைய ஒளியால அந்த இருளை ஓட்டியது. இப்படி சாவித்திரி என்ற நுண்பொருளை பாடி தந்தார். அது காயத்ரி மந்திரம், இது சாவித்திரி மந்திரம். எல்லா வேதத்தின் சாரமாக இருக்கின்ற சாவித்திரி என்ற மந்திரத்தின் சாரமானது இந்த பிரபன்ன காயத்ரி என்று சொல்லப்படுகின்ற இந்த ராமானுஜ நூற்றந்தாதி. கனி தந்த செஞ்சொற்களித்துறை அந்தாதி பாடி தந்தான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, கனின்னும் களின்னும் சொல்லப்படுவதற்கு கனி அப்படின்னா முடிவான பயன். காய் வந்து பிஞ்சாயிருந்து பழுத்து கனி ஆயிடுது, முடிவான பயன் அதுதான், அதுதான் முடிவு. களினா மிடுக்கு, ஆரவாரம். இப்போ இந்த செம்மையான சொற்களை வைத்து, செவிக்கு இனிய சொற்களை வைத்து இந்த கலித்துறை பாவகையால ஒரு அந்தாதி பாடலை நமக்கு திருவரங்கத்தமுதனார் பாடி தந்திருக்காரு. மதுரமான கலித்துறையில பாடி தந்திருக்காரு. தனக்கு பின்னால இருக்கவங்களும் எல்லாரும் இதை வந்து தூய்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல பாடியிருக்காரு. புனிதன் திருவரங்கத்து அமுதாகிய புண்ணியனே. புனிதன்னா பரிசுத்தமானவன். அவன் பாடி தந்த பாடல்களும் பரிசுத்தமானது. தர்மவான் ராமானுஜன் மிக்க புண்ணியன் சொல்றது போல அந்த முக்க பு மிக்க புண்ணியத்தால வந்த ஒரு புண்ணியம் திருவரங்கத்தமுதாகிய புண்ணியம். எம்பெருமானாருடைய திருநாமத்தால திருநாமத்தை கலித்துறை அந்தாதிலே அவர் பாடி தந்திருக்கிறார். இவற்றை நாம் கற்று உய்வடைய வேண்டும். இனி என்ன குறை நமக்கு இருக்கு? நமக்கு இனி எந்த குறையும் கிடையாது அப்படிங்கிறது இந்த பா இந்த தனியன்ல சொல்லப்பட்டிருக்கு. இனி என் குறை நமக்கு எம் பெருமானார் திருநாமத்தால் முனி தந்த நூற்றி எட்டு சாவித்திரி என்னும் நுண்பொருளை கனிதந்த செஞ்சொற் கலித்துறை அந்தாதி பாடி தந்தான் புனிதன் திருவரங்கத்தமுதாகிய புண்ணியனே. இதோட தனியன்களுடைய விளக்கம் முடிவடைகிறது. அடுத்த பதிவிலே இருந்து ராமானுஜ நூற்றந்தாதி பற்றியும் அந்த நூற்றந்தாதி பாடல்களை பற்றியும் பாசுரங்களை பற்றியும் காண்போம். அடியேன் சேலம் சியாமளா ராமானுஜதாசி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.